கடந்த அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னறிவிப்பு சம்பந்தமாகவும், அப்புறம் islam சொல்லக்கூடிய நீதினா என்ன, ஹக்குனா என்ன, quran இல் வந்து ஹிலாஃபத் வந்து ஏன் வந்து மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த சில அடிப்படையான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போது இதில் வந்து muslimகள் வந்து முக்கியமாக எப்படி வந்து தவற விட்டுட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் அடுத்த மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து இன்ஷால்லா கவர் பண்ணுவோம். அதாவது சில முக்கியமான நியாயமான சந்தேகங்கள் வந்து இந்த ஹிலாஃபத் டாபிக் சம்பந்தமாக வரும். ஸோ அந்த சந்தேகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அது தெளிவுபடுத்திக்கலாம். அதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த அரசியல் வந்து சீர்திருத்தத்திற்காக வந்தாங்கன்னு சொல்கிறோம். அப்போ இது தௌஹீதில் உள்ளதுன்னு நம்ம பேசுகிறோம்ல, அதாவது இது ஏகத்துவத்தில் உள்ளது, இது கலிமாவோட இன்க்ளூடு, அப்போ இது ஷிர்க்குடைய ஆங்கிள் வந்து இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். அப்போ ஷிர்க்கு வந்து எல்லாருக்குமே தடை செய்யப்பட்டது தானே. அப்போ ஏன் வந்து யூசுப் நபி வந்து ஒரு காஃபிரான கவர்மெண்ட்டு கீழே இருந்தாங்க, ஏன் வந்து மற்ற மற்ற இறை தூதர்கள் எல்லாமே ஆட்சி அதிகாரம் வந்து கையில் எடுக்கல அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க முதல்ல. ஏன்னா இந்த தௌஹீது பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அந்த 80ஸ்க்கு அப்புறம் வர்ற அந்த பிரச்சாரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு தோற்றம் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அதாவது மதுஹபுகள் வந்து நாம வந்து எடுத்துக்கூடாது, ஏன்னா மதுஹபுகள்ங்கிறது அடுத்தவர்களுடைய சிந்தனையை நாம கடன் வாங்கி சிந்திக்கிற மாதிரி, நமக்குன்னு அறிவு இருக்குது, நாம quran ஹதீஸ்லேருந்து நேரடியாக நம்ம வந்து சட்டங்கள் எடுக்க முடியும். அப்போ இந்தந்த விதத்தில் நாங்கள் யோசிச்சு பார்த்து தான் நாங்கள் வந்து தர்கா வழிபாடெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஒரு ஆர்குமெண்ட். எப்படி வந்து மதுஹபுகளுக்கு வந்து ஒரு செயின் இருக்கும், இந்த கருத்துக்கள் எல்லாமே ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கும், அதே மாதிரி இதுவும் ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிற கருத்துக்கள் தான். எது இவங்க quran ஹதீஸ் வந்து நேரடியாக அவங்க சிந்திச்செல்லாம் எடுக்கலை. நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தௌஹீத்வாதி பேசக்கூடிய ஸ்பீச் பாருங்க, இங்க அந்த எந்தெந்த வசனங்களுக்கு என்னென்ன பாயிண்ட்னு காட்டுறாங்களா, அந்த பேசிக்கான ஆன்சர் இருக்கும் இல்லைங்க. இந்த கபர் வந்து ஹைட் பண்ணக்கூடாது, அது வந்து இந்த ஷிர்க்குடைய இது அந்த அடிப்படையான வாதங்கள், அப்புறம் விரல ஆட்டி தான் ஆகணும், இந்த ஆசிம் பின் குலைபுடைய ஹதீஸ் இது, அப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சிலபஸ் தான். இப்போ அதைத்தான் அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் எனக்கு சந்தேகம் வரும், என்னடா இது பாகிஸ்தானில் இருக்க நம்மால தௌஹீத்வாதிகள் இங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இவங்க எஃபர்ட் போட்டாங்க, quran ஹதீஸ் நேரடியாக ஆய்வு பண்ணாங்க, அதுலேருந்து இவங்க இந்த விஷயங்கள் எடுத்து சொல்றாங்க. நம்ம பேசுற அதே விஷயம் யூடியூப்ல உருதுலையும் பேசுறானே அப்படின்னு பார்த்தான், அவனும் அதே தான் பேசுறான், பங்களாதேஷ்லையும் அதே தான் பேசுறான், சவுதிலையும் அவன் அதே தான் பேசுறான். என்னடா சமாச்சாரம் பார்த்தா அது ஒரு சிலபஸ். சலஃபிசம் அப்படிங்கிறது அது ஒரு சிலபஸ். அந்த சிலபஸ்ல ஒரு முக்கியமான சிலபஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னராட்சியை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுற ஒரு சிலபஸ். இப்போ அந்த சிலபஸ்ல என்ன இருக்கும்னா சில அடிப்படையான கேள்விகள் இருக்கும். யூசுப் நபி வந்து ஏன் காஃபிர் கவர்மெண்ட்ல ஆட்சி செய்தார்கள், ஹிலாஃபத்துக்காகத்தான் இந்த இது படைக்கப்படணும் ஏன் தெளிவாக சொல்லப்படலை, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆட்சி ஆஃபர் கொடுக்கப்பட்டுச்சு இல்ல மக்காவில், அந்த ஆஃபர் ஏன் நிராகரிச்சாங்க? அப்போ இது மாதிரியான கேள்விகள் எல்லாமே ஒரு பேக்கேஜ் இருக்கு. அது ஒரு 10-15 கேள்வி தான் அது. அந்த பேக்கேஜை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த islam கூட சொல்லக்கூடிய அரசியல் பொலிட்டிக்கல் islam இருக்கு இல்லையா, அதை மறுத்து பேசுவாங்க, நபிமார்கள் வந்து அரசியலுக்காக வரவே இல்லை அப்படின்ட்டு. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, இவங்க யாருமே quran ஹதீஸை நேரடியாக சில இது பண்றவங்க கிடையாது. இவங்க எல்லாரும் பாருங்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நீங்க வந்து இப்போ இவர் பேசுறாரு, முஜாஹித் இப்னு ரசீன் பேசுறாருன்னு வச்சுங்க, அவரும் அதே மாதிரி தான் பேசுவார். அப்புறம் உருதுல ஒரு ஆள் இருக்கார் தௌசிஃபுர் ரஹ்மான் பாகிஸ்தான்ல, அவரும் அதே தான் பேசுவார். அவர் பாகிஸ்தான் உடைய சலஃபுடைய தாய், அவரும் அதே தான் பேசுவார். இதே வந்து IRC சேனல்னு நினைக்கிறேன், IRC சேனல்னு சொல்லிட்டு இங்க உத்தரப்பிரதேசல இருக்கும், அவங்களும் இந்த அரபில இருந்து அதே தான் பேசுவாங்க. இவங்க பேர் என்ன வச்சுக்கோங்கன்னா, நாங்க தனித்தனியாக இண்டிபெண்டா யோசிக்கக்கூடியவர்கள்னு சொல்றாங்களே தவிர இவங்க யாருமே இண்டிபெண்டா சுயமாக quran ஹதீஸிலிருந்து எடுத்த தௌஹீது கிடையாது. அது ஒரு பேக்கேஜ். இந்த பேக்கேஜ் தான் வந்து 1980க்கு அப்புறம் தான் அந்த சிலபஸ் வந்து முடுக்கி விடப்படுது. இந்த சிலபஸ் தான். அதோடைய ஸ்காலர்ஸ் தனி, அதோடைய உலமாக்கள் தனி. அது இப்னு தைமியாவுடைய இந்த ஷியாக்களை வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கிறதுலாம் யாரு? இப்னு தைமியாங்கிற ஒரு அறிஞர் கண்டிக்க போய் தான் அவரை கொண்டாந்து முன்னாடி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து அவங்கெல்லாம் வந்து அது கண்டிக்கல. அப்ப இவங்க இங்க எழுப்புறாங்களே இயல்பா கேள்விகள், ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியலுக்கு வரலைன்ட்டு, இது யாருமே சலஃபுகளுடைய மன்ஹஜ் கிடையாது. இந்த கேள்விகள் சலஃபுகள் எழுப்புறதா காட்டுங்க. புரியுதா இல்லையா நான் சொல்றது? முற்கால மக்கள் அறிஞர்கள் யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷனை ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அதிகமா வந்து கிலாஃபத்தை பத்தி எந்த முற்கால அறிஞர்களும் பேசியிருக்க மாட்டாங்க. கிலாஃபத்து வந்து ஒவ்வொரு muslim மீதும் கடமை, அதுக்காக வந்து முஸ்லீம்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பாடுபடணும், தங்களால் இயன்றது உழைக்கணும் அப்படிங்கிற யாருமே அந்த முற்கால அறிஞர்கள் பேச மாட்டாங்க. ஏன்னா கிலாஃபத் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆகி இருந்தது. அது இருக்கும்போது யாரும் அதை பேச மாட்டாங்க. அதை சீர்திருத்தம் செய்வது பற்றி மட்டும்தான். கிலாஃபத்துக்குள்ள கபர் வழிபாடு வந்துருச்சு, கிலாஃபத்துக்குள்ள பிதத்துகள் வந்துருச்சு, மன்னராட்சி உள்ள வந்துருச்சு. அப்ப இந்த ஆங்கிள்ஸ் தான் மட்டுமே தான் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இது ஒரு அடிப்படையான விஷயம் புரிஞ்சுங்க. அப்ப அந்த கேள்விகள்னு சொல்லிட்டு சிலர் வைக்கிறாங்களா, அந்த சில கேள்விகளை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது கிளியர் ஆயிரும், அது என்ன விஷயம் அப்படின்னு. முதல் மேட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்க்கம் வந்து முழுமையாக்கப்பட்டது யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதே மாதிரி தான் தௌஹீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முழுமையாக்கப்படுது. எந்த விஷயம் முற்கால மக்களுக்கு ஷிர்க்குன்னு இருந்ததோ அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன பண்ணது? தடை செய்யப்படுது. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்ட விஷயம் என்ன? மனிதர்கள் ஒரு மகான்களுடைய கால்கள்ல போய் சஜிதா செய்யறது என்னது? அவங்க காலில் விழுறது என்னது? ஷிர்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முற்கால மக்களுக்கு ALLAH அப்படியா வச்சிருந்தான்? யூசுப் நபி காலத்துல யூசுப் நபிக்கு வந்து எல்லாரும் சஜிதா செஞ்சாங்களா இல்லையா? காலில் விழுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னாடி இருந்ததை ALLAH அனுமதிச்சிருந்தானா இல்லையா? அனுமதிச்சிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு கூட சஜிதா செய்யறதுக்கு ALLAH அனுமதிச்சிருந்தான். ஆதம் நபிக்கு மலக்குகள் வந்து சஜிதா செய்யறதுக்கு ALLAH ஆர்டரே போட்டான். அப்போ மனிதர்கள் ஒருவர் காலில் மனிதர்கள் காலில் விழுவதை இதற்கு முன்னாடி இருந்த ஷரியத்துக்கள் என்ன இருந்தது? அனுமதி தரப்பட்டுதான் இருந்தது. அப்போ அவங்களுக்கு அப்போ ஷிர்கு இல்லையா? அப்ப அந்த மன்னர்கள் காலில் விழுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி இருந்தது, அனுமதிக்கப்பட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பின்னாடி தான் என்ன பண்ணப்படுது? தடை செய்யப்படுது. அப்ப அதே எடுத்துங்க, சிலைகளை செய்யறது நமக்கு என்னது? தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா யாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல என்ன இருந்துச்சு? சுலைமானுக்கு சிலைகளை வந்து செய்யக்கூடிய ஜின்களை ஏற்படுத்தி கொடுத்தோம்னு நல்ல quran ல பேசுறான். அப்ப அதை வச்சு நாம வந்து சிலைகளை வந்து செய்ய போறோம்னு சொல்ல முடியுமா? அப்ப இது எதுக்காகனா ALLAH தான் ஒரு கட்டம் வரும்போது தான், இப்ப மன்னராட்சி மிகப்பெரிய ஒரு கொடூரமாக மனித குலத்தை நசுக்கும் போதுதான் அதை கையில எடுப்பான். எப்ப அந்த எந்த டிபார்ட்மெண்ட் ALLAH கையில எடுத்துட்டானோ அதுக்கப்புறம் தான் அதுல என்ன ஆயிரும்? ஷிர்க் ஆயிரும். ஒரு டிபார்ட்மெண்ட் ALLAH கையில டச் பண்ணவே இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி வேணாலும் நீங்க செயல்பட்டுக்கலாம். ஆனா அந்த டிபார்ட்மெண்ட் ALLAH கையில எடுத்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க உள்ள போனீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? ஷிர்க்குன்னு வந்துடும். சோ இது ஒரு முக்கியமான வித்தியாசம். அதனால பாத்தீங்கன்னா ஆதம் நபி தொடங்கி இப்ராஹிம் நபி வரைக்கும் மன்னராட்சிகளை பத்தி எதிர்த்தோ அதுல வந்து ஷிர்கோ எதுவுமே வந்து quran ல ஹதீஸ்ல நீங்க பார்க்க முடியாது.
இப்ராஹிம் நபி கூட அவங்களுடைய அந்த இதுல இருந்து தான் அவங்க போய் எக்ஸ்பிளைன் பண்றாங்களே தவிர மன்னராட்சி எதிர்த்து இப்ராஹிம் நபி வேலை செய்யல. கிலாஃபத்துக்காக செஞ்சிருந்தாங்க, அவங்களுக்கு அந்த பணி கொடுக்கப்படல. அப்பதான் அவர் இமாமா ப்ரொமோட் பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் ஊர்களே அவர் தான் உருவாக்குற பணி கொடுக்கப்படுது. அரபுங்கிற அந்த அந்த நாடே இப்ராஹிம் நபி கொண்டு போய் விட்டு அந்த ஒரு குழந்தையின் மூலமா தான் உருவாகுது. அப்ப அந்த அதுக்கப்புறம் தான் பாலஸ்தீனும் அவர் தான் உருவாக்குறாரு. அப்ப அந்த வேலை எல்லாமே அவர் தான் செய்யறாரு. அப்ப இது வந்து ஒரு முதல் விஷயமா புரிஞ்சுக்கணும். அப்போ ஆதம் நபியிலிருந்து இப்ராஹிம் நபி வரைக்கும் மன்னர்களுக்கு ஒரு பிரச்சனை, மன்னராட்சி வந்து இஸ்லாத்துல ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மனித குலம் வளர்ச்சி அடையல, அந்த அளவுக்கு மன்னர்கள் பவர்ஃபுல்லா ஆகல. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியிலிருந்து அந்த காட்சி மாறுது. ALLAH என்ன பண்றான், யூசுப் நபியை வந்து பனி ஜெருசலத்திலிருந்து கொண்டு போய் இதுல விடுறான், இங்க எகிப்துல கொண்டு போய் விடுறான். எகிப்துல தான் நாகரிகம் வந்து பெரிய லெவல்ல வளருது. அப்ப அவங்க ஒரு மன்னராட்சி வந்து மிகப்பெரிய லெவல்ல அவங்க அப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ரெடி பண்ணும்போது கொண்டு போய் இவரை கொண்டு போய் அங்க விட்டுட்டான். அப்ப யூசுப் நபி அங்க போய் என்ன பண்றாரு, அரசியல் ஸ்டடி பண்றாரு. ஏன்னா ஒரு கிலாஃபத் ALLAH கையில கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி நாலேஜ் வேணும்ல, அந்த அந்த ஃபீல்டுடைய அனுபவம் வேணும்ல, அந்த துறை சார்ந்த அனுபவம் வேணுங்கிறதுக்காக யூசுப் நபி கொண்டு போய் அங்க விட்டார். அதே பாருங்க, அந்த quran ல இருந்து அந்த சம்பவத்துல இருந்து புரிஞ்சிடும். யூசுப் நபி அங்க போனாரா? தொலைஞ்சு போன பையன் தானே. பையன் கிடைச்சா பையன் அப்பாட்ட போகணுமா, அப்பாவுக்கு கொண்டாந்து இங்க வைக்கணுமா? காணாம போன யூசுப் நபி கிடைச்சிட்டார்ல, கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் சொந்த ஊருக்கு தானே போகணும். சொந்த ஊருக்கு போகாம அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டு வந்து இங்கே ஏன் குடியமர்த்துறான்? அந்த ஏன் பெரிய ஒரு பனி இஸ்ராயல்கள் ALLAH பல்கி பெருக செஞ்சான்? யாக்கோபுடைய சந்ததிகள் தானே இவங்க பனி இஸ்ராயல்கள்ங்கிறது. ஏன் அங்க செய்ய வச்சான்னா அது ALLAH கொண்டாந்து இன்ட்ராக்ஷன் பண்றான். மனிதன் நடமாட்டம் இல்லாத பகுதியிலிருந்து மனிதர்கள் அதிகமா வாழ்ற பகுதிக்கு வாங்க, எப்படி எல்லாம் பிரச்சனைகள் பூமியில வருதுன்னு பாருங்க, பாலிடிக்ஸ் கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொண்டாந்து அவங்களை இங்க இறக்கி விடுறான். அதுல அவங்க நசுக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டு அந்த வழி என்னன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல. இவங்க அடக்குமுறை செய்ய மாட்டாங்களே, கஷ்டப்பட்டு ஒருத்தன் வந்தவன் அந்த திமிரு அவன் பண்ண மாட்டான்ல, ஃபிரௌன்ட்ட அடி வாங்கினவன் அந்த மாதிரி பக்குவப்பட்டிருக்காங்க, அவங்க சபுர் செஞ்சாங்கன்னு சொல்லி ALLAH அவங்ககிட்ட கொண்டு போய் என்னுடைய தீனை, அதாவது இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டமை உலகத்திற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்க சரியான ஆட்கள்னு சொல்லி ALLAH கொண்டு வந்து அதுக்கப்புறம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் தான் அந்த படிப்படியா அந்த விஷயங்கள் வந்து நடக்குது. அப்ப அந்த நேரத்துல கூட இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஃபிரௌன் இருந்தெல்லாம் போய் மூசா நபி போய் கூப்பிட்டு காப்பாத்திட்டு போய் போறாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து மன்னராட்சி வந்து கடவுள் தன்மைக்கு அடைஞ்சிருச்சு. எந்த நேரத்துல? ஃபிரௌனுடைய காலகட்டத்தில் மன்னராட்சி தன்னுடைய கொடுங்கோன்மைக்கு போயிருச்சு. அப்ப ஒரு அநியாயம் உச்சத்துல வரும்போது ALLAH அதை தடுப்பான். சிலை வழிபாடு ஆதம் நபிக்கு கொஞ்ச நாளத்திலேயே வந்துருச்சு. ஆனா அது உச்சம் எப்ப அடையுது? நூஹ் நபி காலத்துல தான் அடையுது. அப்பதான் சிலை வழிபாடு வந்து தவறுன்னு சொல்லி ALLAH நபி ரசூலை வந்து அனுப்புறான். அப்ப அந்த மாதிரி மன்னர் ஆட்சி வந்து இப்ராஹிம் நபி காலத்துல இருந்தாலும் அது குட்டி குறு மன்னர் மாதிரி, அது ஒரு மிகப்பெரிய தீமையை வெளிப்படுத்தும் போது ALLAH கொண்டு போய் அனுப்புறான். அப்போ கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கும்போது அது வந்து பேர் என்னங்கிறான் ALLAH, ஷிர்க்குங்கிறான். அது பாருங்க, அது கடவுள் தன்மைக்கு நிகரானது அப்படின்னு சொல்லி சொல்றான். அது பாத்தீங்கன்னா இப்ப மூசா நபி போய் அங்க போய் கேட்கறாங்க, எங்களுடன் இஸ்ராயலின் மக்களை அனுப்பிவிடு, இஸ்ராயலின் மக்களை அடக்குமுறை செய்யாதன்னு கேட்கல, அங்கே வாழ்றது கேட்கல, என்னை அனுப்புங்கிறாங்க. ஏன்னா இவன் என்ன சொல்றான், இவர்கள் என்னுடைய ஓன் ப்ராடக்ட், இவங்க எனக்கு சொந்தமானவர்கள், இவர்களை நான் அனுப்ப மாட்டேங்கிறான். இதுல கடவுள் சப்ஜெக்ட் எங்க வந்துச்சு?
இதுல யார் கடவுளுங்கிற பிரச்சனையே இல்லை. பனி இஸ்ராயலை அனுப்புறதா வேண்டாமா, இதுதான் மேட்டர். அப்ப இதுல அனுப்புங்கிற மாட்டேங்கிறார். இதுல வந்து என்ன சொல்றான்? என்னை தவிர வேறு கடவுளை நீர் கற்பனை செய்ய வேண்டாம், உம்மை சிறையில் அடைப்பேன்னு சொல்லி யார் பேசுறான்? ஃபிரௌன் பேசுறான். ஆனா ரப்புக்குமுல் ஆலாங்கிறான். அப்ப இங்க கடவுள் என்ன விஷயம் வருதுன்னா, ஆர்டர்ஸ் யார் இது பின்பற்றப்படுதோ அவன் தான் கடவுள்ங்கிறது தான் ALLAH இங்க நமக்கு சொல்றது. யாருடைய கட்டளைகள் பின்பற்றப்படுகிறதோ அவர்களை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். இதுதான் ஒன் லைன். இப்லீஸுடைய ஆதம் நபியுடைய அந்த சம்பவத்துல என்ன இருக்கு? ALLAH ஆர்டர் போடுறான் இப்லீஸுக்கு, ஆதம் நபிக்கு சஜ்தா பண்ணுங்கன்ட்டு. அந்த ஆர்டருக்கு மாறு யார் செஞ்சுட்டா? இப்லீஸ். இப்போ இப்லீஸ் என்ன பண்ணிட்டான்? குஃப்ர் பண்ணிட்டான், தன்னைத்தானே கடவுளாக டிக்ளேர் பண்ணிட்டான்னு அர்த்தம். அதுதானே அர்த்தம். உன் ஆர்டருக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னா, அப்போ ஆர்டர்ஸ் யார் இது ஃபாலோ பண்றீங்களோ இது ஒருவருக்கு கடவுள் தன்மையை கொடுப்பதற்கு சமம். அப்ப இதுலயே கேள்வி வரும், அப்ப கலீஃபா ஆர்டர் போடுவாரு, போலீஸ் ஆர்டர் போடுவாங்களே, கோர்ட் ஆர்டர் போடுமே, அப்ப லைசன்ஸ் வேணும்னு ஆர்டர் போடுமே. இதான் சொல்றேன் இல்லைங்க. இப்ப ALLAHவுடைய மார்க்கத்தை கோணலா சித்தரிக்காங்க, அதுக்கு எல்லாமே சொல்யூஷன் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த கேள்விகள்லாம் வைக்கிறாங்களே, அதான் சொல்றேன், அது ஒரு பேக்கேஜ், அது ஒரு பல்க், அது ஒரு 20-25 கொஸ்டின் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்ச உடனே வச்சுட்டு இதுக்கு போய் பதில் வாங்கிட்டு வாங்க, அவங்களை அனுப்பி விடுங்க. அவங்க வந்து நம்ம மாதிரி கேட்கட்டும், ஏங்க இப்படிலாம் கேள்வி கேட்டாருங்க அவரு அப்படின்னு. அந்த கேள்வி கேட்டு அவங்க அப்படியே உட்காந்துக்குவாங்க, சரியான கேள்வி கேட்டாங்க, பதில் அப்ப அந்த காலத்திலே கொடுக்கப்பட்டுருச்சு. 1925கள்லயே 30கள்லயே புக்குகள்லயே எழுதப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்குமே பதில் போட்டிருக்கு. இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும், அது ஷிர்க் ஆகாது, எப்படி ஆகாது, அதோடைய டெபினேஷன் என்ன எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஒன் லைன் மட்டும் புரிஞ்சுங்க, யாருடைய கட்டளைகளை நீங்கள் பின்பற்றுகிறீர்களோ அவனை நீங்கள் இறைவனாக எடுத்துக்கொண்டீர்கள் என்ற அர்த்தம். அவன் ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, அது ஒரு சிலையின் பெயரால் சொல்லப்பட்டாலும் சரி, அது ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அது ஒரு சபையாக இருந்தாலும் சரி, அது ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அதனை நீங்கள் கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று அர்த்தம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல இருந்த கடவுள் தன்மைகள் எது எதுவோ எல்லாத்தையுமே ஒழிச்சு கட்டினாங்க. அதற்கு பின்னாடி வந்த கடவுள் தன்மைகளை நாம தான் ஹேண்டில் பண்ணணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கட்சி பாலிடிக்ஸ் கிடையாது, நாடு பாலிடிக்ஸ் கிடையாது. அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அந்த ஷிர்கு, அதுல எது எது ஷிர்கு வருதுங்கிற அந்த எலிமெண்ட்ஸ் நாம தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த ஷிர்குகள் எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சாங்க. இப்ப அதுல வந்து இந்த சில சந்தேகங்கள் வருது இல்ல, என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அரசியல் அஜெண்டாவை கையில எடுத்துட்டே வரல அப்படின்னு சொல்லி அதற்கு சில மறுப்புகள் வந்து பார்த்துக்குவோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தீன் ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமா? ஆன்மீகம் சார்ந்தது அல்லங்கிறத நாம சொல்லவே இல்லை. ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமா அல்லது அரசியலும் சார்ந்ததா? அரசியலும் சார்ந்ததுங்கிறதுக்கு சில எவிடன்ஸ். ரெண்டு ஹதீஸ், ஒரு ஹதீஸ் மக்காவில நடக்கிறது, இன்னொரு ஹதீஸ் மதீனால, மீதி எல்லாமே அது இருக்கு. சும்மா ஒரு ரெண்டு ஹதீஸ் மட்டும் உதாரணத்துக்கு. அபூ தாலிப் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அபூ ஜஹில் போய் கோரிக்கை வைக்கணும், இந்த மாதிரி வந்து mohammed வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவு பண்றாரு, அவர்கிட்ட உங்களுக்கு எச்சரிக்கை பண்றோம் அப்படின்னு. அப்ப கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அந்த விஷயம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் அஜெண்டாவை வெளிப்படுத்துது. அது நம்ம கர்பலால நிறைய விஷயங்கள் நம்ம பட்டியல் போட்டிருப்போம். அது ஃபுல் சீரிஸ் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், தெள்ள தெளிவா எல்லாருக்குமே புரியும். சில விஷயங்கள், அதாவது இது ஒரு கிலாஃபத் சம்பந்தப்பட்ட டாபிக் போது சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ரசூலா போய் சொல்றாங்க, யார்கிட்ட? அபு தாலிப் கிட்ட. அபூ ஜஹில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டான். அப்ப ரசூலா கூப்பிட்டு இவர் என்கொயரி பண்றாங்க. அப்ப ரசூலா கிட்ட வந்து இவங்க சொல்றாங்க, ரசூலா சொல்றாங்க அபு தாலிப்ட்ட, என் பெரிய தந்தையே, நான் சொல்கிற ஒரே ஒரு கலிமாவை இவர்கள் சொல்லட்டும், ஒட்டுமொத்த அரபுலகமும் இவர்களின் ஆணைகளுக்கு அடிபணிந்து நிற்கும். அரபு அல்லாதவர்களும் இவர்களுக்கு கப்பம் செலுத்த தொடங்கி விடுவார்கள். இது வந்து என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. இது வந்து அகமதுல, திர்மிதியில, நசையில, இப்னு அபி ஷைபாங்கிற இத்தனை கிதாபுகள் இருக்கு. நம்பர் நோட் பண்ண முட்டை இது ரஹீக்ல கூட போட்டிருக்காங்க. இந்த செய்தி சரியான செய்தி. அப்போ ஒரு கலிமா சொல்லுங்க, மற்ற ஊர்கள் வாசிகள் என்ன பண்ணுவாங்க? கப்பம் கட்டுவாங்க. இப்ப அரசியல்ல கப்பம் கட்டுறது இருக்குதா, பள்ளிவாசல்ல கப்பம் கட்டுறது இருக்கா? ஆன்மீகத்துல எங்கேயாவது கப்பம் இருக்கா? இப்ப எங்கேயாவது பள்ளிவாசல்கள்ல டெய்லி நம்ம களிமா சொல்றோம். சுபு தொழுத முடிச்ச உடனே சாஃபி பள்ளிவாசல் நினைக்கிறேன், களிமா கூட்ட சொல்றேன். களிமா சொன்ன உடனே அமெரிக்கால இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து எல்லா பக்கமும் டாக்ஸ் கொண்டாந்து கட்டிட்டு போறாங்களா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கலிமாவுடைய வெயிட் என்ன, அதுக்குள்ள என்ன இருந்திருக்கு சிந்திக்கும். நாம தான் ஆழமா சிந்திச்சு அதுல இருந்து கருத்து எடுத்துக்கணும். இது ஒரு முக்கியமான ஆதாரம். இது வந்து மக்கால இருந்தது. அடுத்தது மதீனாவுல நஜ்ரான் பாதிரிமார்கள் இருந்தாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா செஞ்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். தாவா செஞ்சாங்க, தாவா செஞ்சாங்க, அழைப்பு பணி, அழைப்பு பணி, அழைப்பு பணி. அழைப்பு பணியில என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? வழிபாட்டு கூப்பிட்டாங்களா, இல்ல அது மட்டும் நிறுத்தினாங்களா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தாவா செஞ்சாங்கன்னா, இந்த நஜ்ரான் பாதிரிமார்கள், இது மக்கா வெற்றிக்கு அப்புறம் நடக்கிறது, அவங்களுக்கு லெட்டர் அனுப்புறாங்க. என்ன பண்றாங்கன்னா, நான் உங்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறேன், அப்படி நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் இப்ராஹிம் மற்றும் யாகூபின் இறைவனாகிய ALLAH வை புகழ்வேன். அவ்விருவரும் அவனுக்கே அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். இங்க ஆபதுங்கிற அந்த வார்த்தை, இந்த அடிபணிவது, இந்த சில வார்த்தைகளை தான் நம்ம தடுமாறிடுறோம். அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். நான் உங்களை அடியார்களை அடிபணிவதை விட்டும் விலகி ALLAH வை அடிபணிய அழைக்கிறேன். அடியார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்காதீங்க, ALLAH கட்டுப்பட்டு நடங்க. இப்போ இதுல இம்ப்ளிமெண்ட் ஆகுதா இல்லையா? ALLAH வுக்கு தான் கட்டுப்படணும், எல்லாருக்குமே யாருக்குமே கட்டுப்படக்கூடாதுன்ட்டு மறுபடியும் அதை கிளியர் பண்ணுவேன். எது கலீஃபா கட்டுப்படுறது என்ன, போலீஸ் கட்டுப்படுறது என்ன, பாஸ்போர்ட் வாங்குறது என்ன, விசா வாங்குறது என்ன, எல்லாம் பேசுவோம். இப்ப இதுல வருதா இல்லையா? அடியார்களுக்கு கட்டுப்படக்கூடாது, ALLAH கட்டுப்படணும். மேலும் அடியார்களின் ஆட்சியை விட்டும் விலகி ALLAH வின் ஆட்சியை நோக்கி அழைக்கிறேன். பூமியில என்னைக்காவது ALLAH வந்து ஆட்சி பண்ணியிருக்கானா? அப்ப எந்த ஆட்சியை பத்தி இவங்க பேசுறாங்க? மனிதர்களுடைய ஆட்சியை விட்டு விலகி ALLAH வுடைய ஆட்சியை நோக்கி அழைக்கிறேன். அப்ப தாவால என்னென்ன இருக்கு? நாம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் தான் கூப்பிடுறோம். ரெண்டாவது ஸ்டெப் அடிபணிறது கூப்பிடுறோமா, ஆட்சி கூப்பிடுறோமா? கூப்பிடவே இல்லை. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துங்கிறோம். அப்ப வந்து நடக்குதுங்க. அப்ப அழைக்கிறேன் என்றாங்க. அப்படி அவ்வாறு நீங்கள் மறுத்தால், ALLAH கட்டுப்பட மறுத்தால், ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் ஜிஸியா செலுத்துங்கள். அப்போ ஆட்சி உங்க மேல அப்ளை ஆட்டோமேட்டிக்கா ஆயிரும். நீங்க அந்த ஆட்சி கீழே அதுதான் வருது இல்ல. அதாவது islam முழு உலகமும் பரவும், ஏத்துக்கிட்டாலும் பரவும், ஏத்துக்கலைனாலும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள islam எப்படி போகும்னா, ஒண்ணு ஜகாத்து கொடுத்து islam நிறைவேற்றுவீங்க, அல்லது ஜிசியா கொடுத்து நீங்க நிறைவேற்ற போறீங்க. இது நடக்குங்கிறதா இங்க விதி. அதுவும் மறுத்தால் போருக்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருது. இந்த ஹதீஸ் தலாயிலுன் நுபுவால அஞ்சாவது அத்தியாயத்து அஞ்சாவது வால்யூம்ல 737வது ஹதீஸா இருக்கு. அப்ப இது ரெண்டுல இருந்து புரியுதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன்ல பாலிடிக்ஸ் இருந்தது, கிலாஃபத் இருந்தது, கவர்மெண்ட்டை நோக்கி தான் கூப்பிட்டாங்க. 95% பிரச்சனை அரசியலுக்கு தான் வந்துச்சு. ஆன்மீகத்துக்கு அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வரணும்னு அவசியமே கிடையாது. ஃபிரௌனே பிரச்சனை பண்ணிருக்க மாட்டான். ஃபிரௌன்ட்ட போய் மூசா நபி எனக்கு வந்து பிரமிடுக்கு பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் வேணும் வேணாம்னு சொல்லியிருப்பான். நீ பாட்டு கும்பிட்டு போ, காலையில இருந்து நைட் வரைக்கும் இங்க வேலை செய்ய, பாங்க கொடுக்கும்போது பனி சாஹிப் அனுப்பிச்சு விட்டுறேன், தொழுதுவான், மறுபடியும் வந்து பிரமிடு. இன்னைக்கு நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
பாங்கு கொடுத்தவன ஃபிரௌனுக்கு கீழே போயிடுறோம், மறுபடியும் ALLAH அக்பர் இங்க வந்துக்கிறோம். இவனுக்கு ஒரு சஜிதா, ALLAH வுக்கு ஒரு சஜிதா, அவனுக்கு ஒரு சஜிதா, ALLAH வுக்கு ஒரு சஜிதா, இப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்ப இதுல வந்து என்ன பிரச்சனை? இதுல பிரச்சனை இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது, அப்போ அந்த நேரத்துல இருந்த எல்லா ஷிர்க்குமே ஒழிச்சாங்க. சிலை வழிபாடு, மனித வழிபாடு, கபர் வழிபாடு, கட்சி வழிபாடு, நில வழிபாடு, பண வழிபாடு சொன்னாங்களா இல்லையா? காசுடைய அடிமைகள் நாசமாக போகட்டும் நபி பேசினாங்களா இல்லையா? அப்துல் தீனார், அப்துல் திர்ஹம், காசை கடவுளா வணங்குறவன் அது இருக்கா? மனோ இச்சை வழிபாடு quran பேசுதா இல்லையா? தன்னுடைய மனோ இச்சை கடவுளாக ஏற்றுக்கொண்டவனை பார்த்தீரா? ஷிர்க்கு பெருசாலாம் போக வேண்டியதில்லை. என் மனசு ஒண்ணு சொல்லி அதை நான் செஞ்சாலே நான் யாரு? முஷ்ரிக்குங்குது. அப்ப என் மனசு சொல்லிச்சு பிரியாணி சாப்பிட சொல்லி, இது முஷ்ரிகா? புரியுதா இல்லையா? அப்ப என் மனசு தானே சொல்லிச்சு பிரியாணி போச்சு, பிரியாணி இருக்கு, இட்லி இருக்கு, ரொட்டி இருக்கு, புரோட்டா இருக்கு. என் மனசு சொல்லுது பிரியாணி சாப்பிட சொல்லி, இப்ப மனசு சொன்னது கேட்டேன், அப்ப நான் முஷ்ரிக் ஆயிருவேனா? இதுக்கு தான் அந்த கேள்வி சொல்றோம்ல, போலீஸுக்கு கட்டுப்பட்டா கலிஃபா கட்டுப்பட்டா நீ முஷ்ரிக்குன்னா, அப்ப மனசுக்கு கட்டுப்பட்டா முஷ்ரிக்குன்னு quran ல இருக்குல்ல. ஹதீஸ்ல இருந்தா கூட ஏதோ ஒரு 4வது அறிவிப்பாளருக்கு மலேரியா, 5வது அறிவிப்பாளருக்கு டைஃபாய்டுன்னு சொல்லி ஏதோ ஒரு வீக் பண்ணலாம். இதுல ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, quran இருக்கு, டைரக்டா இருக்குல்ல. அப்ப இதுல என்ன வந்துருது அப்படின்னா, அப்ப இங்க மறுத்து பேசவே முடியாது. இப்ப அரசியலில் ஷிர்கு இருக்கக்கூடாதுன்னு நாம சொல்றோம், அதை உண்மைப்படுத்தணுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் இருந்து காட்டுறோம். அப்ப இதை மறுத்து பேசுறதுல என்ன கிடைக்கும்? அந்த மாதிரியான டோனுக்கு வந்து நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி அடுத்த இது ஒரு தெளிவான விஷயம். அடுத்து மன்னராட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அது அடுத்தது சொல்றேன். இதுல இன்னொரு கூடுதல் விளக்கமும் சொல்லிடணும். என்னன்னா, இந்த ஜமாத்துல் முஸ்லிமின்னு சொல்லிட்டு ஒரு வழிகட்ட ஒரு கூட்டம் இருக்காங்க. அவங்க வந்து இலங்கையில வந்து இருக்காங்க. அவங்க வந்து கிலாஃபத்து விஷயத்தை வந்து பேசுறாங்க. ஆனா ஒரு தவறான ஒரு ஆங்கிள் வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க கிலாஃபத்தை. அதாவது அவர் கலிஃபாவா, யாரு இலங்கையில ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தன்னைத்தானே கலிஃபான்னு அவரே அறிச்சிக்கிட்டார். ஒரு சின்ன குழு தேர்ந்தெடுத்துருச்சு, தேர்ந்தெடுத்து அது கிலாஃபத் வந்து நிறுவிட்டாங்களாமா. அப்ப அந்த கிலாஃபத்துக்கு கீழே எல்லாரும் பையத் செய்யணும், பையத் செய்யாதவங்களாம் யாரு? காஃபிரு அப்படின்னு சொல்லி வரம்பு மீறிய சில செயல்களை செய்யறாங்க. அதை கொண்டு வந்து என்ன பண்றதுன்னா, இந்த ஜமாத் இஸ்லாமி இந்த மாதிரியான அந்த அமைப்புகள் வந்து இவங்க அந்த கிலாஃபத் சப்ஜெக்ட் பேசுறாங்க இல்லையா, இப்ப நாம பேசுறோம், அந்த மாதிரி பேசுறோம். நம்மளை கொண்டு போய் என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒண்ணு, இப்ப நீயும் கிலாஃபத்துங்கிற, அவனும் கிலாஃபத்துங்கிறான், எல்லாரும் ஒண்ணு தானே அப்படிங்கிற. நாம அவங்களோட தொடர்பு இல்லைங்க சொல்றோம். நம்ம அவங்க சொல்ற வாதங்கள்ல நம்ம அதுல உடன்பாடு இல்லைங்கிறோம். உடன்பாடு இருந்தா உடன்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு போறோம். நம்ம என்ன பண்ணி சொல்றோம், நம்ம தான் ஊர் பூரா திட்டு வாங்குறதா நம்மளோட டியூட்டியை இல்லையா? இந்த அவர் திட்டு சேர்த்து வாங்கிட்டு போறது, ஆல்ரெடி பைத்தியக்காரன் முட்டாளு அது இதுன்னு தான் சொல்லுவாங்க, வளரக்கூடியவன், அது சேர்த்து வாங்கிட்டு போறது நமக்கு என்ன, நமக்கு எந்த கிரீடம் இருக்கு கழட்டி வைக்கிறதுக்கு? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இருக்குன்னா இருக்குன்னு ஓப்பனா சொல்லிட்டு போவோம். அப்ப அவங்களுக்கு நம்ம அவங்க வைக்கிற அந்த அஜெண்டாவும் நமக்கு அது மேட்டர் இது இல்லைன்னு தான் சொல்றோம். அப்ப கிலாஃபத்துடைய டெஃபினேஷன் வேற. யாரெல்லாம் இந்த சப்ஜெக்டை ஸ்டடி பண்ணல அவங்கள காஃபிருங்கிறாங்க. நாம அதெல்லாம் சொல்லல. கிலாஃபத்துன்னு புரியாதவங்க எல்லாம் நிறைய பேருக்கு அறிவு வந்து பல இதுல கொடுத்துருக்கான். அப்ப யாருக்கு வந்து விலங்குலையோ, யார் வந்து ரொம்ப பலவீனமான இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்றோம். அவங்க கிலாஃபத் சப்ஜெக்ட் புரியலனாலும் சரி, அவங்க பாலிடிக்ஸ் என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப வெள்ளந்தியா இருப்பாங்க, ரொம்ப லோ லெவல் நாலேஜ் இருப்பாங்க. அவங்கள பிடிச்சி இந்த சப்ஜெக்ட்லாம் ஸ்டடி பண்ணாதவங்களாம் நீங்க வந்து இக்காமத்தீன் தெரியாதவங்களாம் நீங்களாம் முட்டாள்கள்லாம் நம்ம பேசல. அவங்க வந்து அப்படி பேசுறாங்க, எல்லாரையுமே முட்டாள்கள் மாதிரியும் எல்லாரையுமே முர்த்தல் மாதிரி இப்படி பேசுறாங்க. இப்படி அடுத்தவங்களுடைய ஐடியாலஜி கொண்டு வந்து நம்மளோட ஃபிட் பண்ணாதீங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் பண்ண முடியும். இன்னைக்கு உலகமே எடுத்துங்க, ISIS தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்து எந்த இயக்கத்தோட அவங்க தொடர்புபடுத்துறாங்க?
சலஃபி தீவிரவாதம் பேசுறாங்களா இல்லையா? வஹாபி தீவிரவாதம். ISIS பார்த்து என்ன சொல்றாங்க? சலஃபி தீவிரவாதம் பேசுறாங்க, வஹாபி தீவிரவாதம்னு பேசுறாங்க. ஏன் ஐயா இன்னைக்கு இங்க ஒரு தௌஹீது ஃபிர்கால வந்து தௌஹீத் அந்த சிந்தனையில் இருக்கிறவங்க என்னென்ன பேசுறாங்களோ அது எல்லாமே ISIS உடைய வெப்சைட்ல இருக்கு. கபறுகளை இடிக்கணும்னு யாரெல்லாம் பேசுற ஊருக்குள்ள? தௌஹீத் சகோதரர்கள் தான் பேசுறாங்க. அப்ப ISIS இடிச்சே போச்சு, அவங்க கையில பவர் வந்துருச்சு, என்ன பண்ணாங்க? கபறுகளை இடிச்சாங்க. அப்ப ISISும் தௌஹீத்வாதியும் ஒண்ணுன்னு நாம பேசுவோமா? நாம அந்த அநியாயத்தை செய்ய மாட்டோம். ஏன்னா வன்முறை பத்தி நீங்க என்ன கருத்து சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க செய்யற அந்த செயல்களை நீங்க சப்போர்ட் பண்றது இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். ISIS வந்து அவர்கள் இஸ்லாத்துக்கு மட்டும் இல்ல மனித குலத்துக்கே அவங்க விரோதமானவர்கள், அவங்க மோசமானவங்க நீங்களும் கண்டிக்கிறீங்க, நாமளும் அதை தான் கண்டிக்கிறோம். அப்ப அந்த மாதிரி செஞ்சா எதை வேணாலும் ஃபிட் பண்ண முடியுங்கிறது சொல்றேன். அப்ப அதனால வந்து ஜமாத்துல் முஸ்லிமின் சொல்றாங்க இல்லையா, அந்த இலங்கையில இருக்கக்கூடியவங்க, அவங்க வைக்கக்கூடிய அந்த கிலாஃபத் சித்தாந்தத்துக்கும் நம்ம வைக்கிறதுக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. அதை விட்டு முற்றிலும் நாம வந்து விலகி இருக்கோம். அப்ப மன்னராட்சியை பொறுத்த வரைக்கும் islam வந்து அங்கீகரிக்குதா, ஒழிக்க வந்ததா? மன்னராட்சி வந்து அதான் சொல்றேன், அந்த ஷிர்குடைய பல வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழிச்சு கட்டின ஷிர்க்குல இது ஒரு முக்கியமான ஷிர்கு. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிக்கத்தான் வந்தாங்க அப்படிங்கிறது நம்ம தெள்ள தெளிவா தெரியுது. இது பாத்தீங்கன்னா புகாரில 3159, 3160, அப்புறம் சில்சிலத்துல் சஹியா அப்படிங்கிற அந்த நாசிருத்தீன் அல்பானியுடைய புக்கு, அதுல 2826வது ஹதீஸ்ல இது என்னன்னா, அந்த கிஸ்ராவுடைய அந்த மன்ன அரசவையில உமர் லியானு காலத்துல ஒரு படைப்பிரிவு போகுது. அந்த படைப்பிரிவு போகும்போது முகீரா இப்னு ஷுபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து பேசுறதுக்கு அனுப்புவாங்க. யார்கிட்ட? அந்த கிஸ்ராவுடைய அந்த சபைக்கு போய் மந்திரி சபை, அந்த சபையில போய் பேசுங்க. படைகளை கொண்டு வந்து நிறுத்திருப்பாங்க எல்லையில. அங்க போய் மன்னருக்கு தாவா செய்யறதுக்கு யார் அனுப்புவாங்க? முகீரா இப்னு ஷுபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புவாங்க. அவங்க போய் பேசுவாங்க. அவங்க போகும்போது அந்த மன்னர் கூப்பிட்டு கேட்பான், என்னப்பா நீங்க வந்திருக்கீங்க, நீங்க வழிப்பறி கொள்ளையாளர்கள் தான் இவங்க. முகீரா இப்னு ஷுபா வந்து வழிப்பறி திருடர் இஸ்லாத்துக்கு முன்னாடி. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில கூட செய்யும் போது வரும்ல, நீ திருடிட்டு ஒன்னவன் தானே அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்பாங்க. அந்த அந்த மக்காவாசிகள் கேட்பாங்க. அப்ப கூட ரசூல்லா முன்னாடியே சொல்லுவாங்க, முகீரா நீ இஸ்லாத்துக்கு வந்த உன் பழைய பாவங்கள் மன்னிக்கப்படும், ஆனா நீ திருடியது தவிர அப்படிம்பாங்க. நீ திருடினது எனக்கு தெரியாம. அப்ப முகீரா இப்னு ஷுபா ரலியல்லாஹு போய் நிப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, என்னப்பா திருட வருவீங்க, வந்துட்டு சத்தம் இல்லாம ஓடிடுவீங்க, இப்ப என்ன பெரிய கூட்டமா கூட்டம் வந்து இங்க வந்திருக்கீங்க. அப்ப முகீரா இப்னு ஷுபா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இது வரைக்கும் நாங்களா வந்தோம், இப்ப நாங்களா வரல, எங்களை ALLAH அனுப்பி, எங்களை ஒரு வேலையை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. அப்ப அனுப்பியிருக்காங்க வேலைன்னு வருது. அது சொல்றாங்க, நாங்கள் அரபு மக்கள் பசியின் காரணத்தால் நாங்கள் தோலையும் கொட்டையும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். எங்களிடம் ஒரு தூதர் வந்தார், அவர்தான் உங்களிடம் போரிட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். இவங்க வந்து படையெடுத்துட்டு வரல, கிஸ்ரா படையெடுத்துட்டு மதீனாவுக்கு வரல, தற்காப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. islam வந்து மன்னராட்சியை ஒழித்து மன்னராட்சிங்கிற அந்த அதிகாரத்தை ALLAH்விடத்துல ஒப்படைக்கிறதுக்காக வந்த மார்க்கம் இது. அவன் பாட்டுக்கு அவன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான். யாரு? கிஸ்ரா. இவர் வந்து நாங்களாம் வரல, நாங்க பாட்டுக்கு எங்க வேலை உண்டு இதுன்னு இருந்தோம், கிடைச்சதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களிடம் ஒரு தூதர் வந்தார், அவர்தான் உங்களிடம் போரிட வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஒன்று, நீங்கள் ALLAH ஒருவனை மட்டுமே வழிபட வேண்டும், ALLAH கட்டுப்பட்டு நடக்கணும், அல்லது ஜிசியா வரி செலுத்த வேண்டும். ALLAH்வின் மீது ஆணையாக உன் மன்னராட்சியையும் நாங்கள் பார்த்து விட்டோம், உன்னுடைய ஆடம்பரமான அந்த வாழ்க்கையும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.